யோகா ஆசிரியர் பேராசிரியர் பானுரேகா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இனிய வணக்கம். மேலும் உற்சாகமாக கேட்டுக்கொண்டிருக்கும் பார்வையாளர்களுக்கும் நூல் அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக சாதனையாளர் நிறுவனர் வெங்கடேசன் ஐயா சார்பாகவும் தலைவர் கலைவாணி அவர்கள் கீழே நின்று கொண்டிருக்கிறார், அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த இந்த நாள் மிக மிக உன்னதமான நாளில் உங்களுடைய நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. தைத்திருநாள் முன்பாக வந்திருக்கின்றது. நமக்கு தைத்திருநாள் மிக மிக முக்கியமான நாள், தமிழருடைய திருநாளாகும். ஒன்று. இரண்டாவது, ஆங்கில புத்தாண்டு தொடங்கி முதல் மாதத்திலே வெளிவரக்கூடியதாக உங்களுடைய நூல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் எழுத்தாளர்களோடு கூடிய பதிப்பகம். ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூலாசிரியர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூல் எழுதுவது மட்டுமல்ல, வாசகர்கள் படிக்க வேண்டும். அவர்களுடைய ஒவ்வொரு அனுபவங்களையும் அவர்கள் பூ போன்று கோர்த்து எழுதி மொழியாக்கம் மொழி செய்து அதை தமிழ் வடிவில் உங்களுக்கு நூலாக கொடுத்திருக்கிறார்கள். நான் இதுவரை கண்டதில்லை இந்த ஒரு திருநாள், புத்தக கண்காட்சி திருநாளில் இப்படியான நூல்களுக்கு இவ்வளவு மக்களை நான் கண்டதில்லை. ஐயா ஏற்கனவே குறிப்பிட்டது போல் உணவிற்காகவோ அல்லது வேறு பரிசுக்காகவோ எங்கள் மக்கள் கூடவில்லை. நூலினுடைய விவரங்கள் அறிவோம், நூலாசிரியர்களை பற்றி தெரிந்து கொள்வோமே. இந்த பதிப்பகம் சார்பாக இவ்வளவு மக்கள் திரண்டிருப்பதை பார்த்து நான் எண்ணி மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த கீதம் பப்ளிகேஷன் ஆனது மேலும் மேலும் உயர்ந்து தீபமாக நின்று மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்தளித்து விடைபெறுகிறேன். அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி வணக்கம் சார்கிறேன். வணக்கம்.
கடைசி காட்சி என்று கண்ணதாசனின் கடைசி காட்சியை திருக்காட்சியாக கண்டு ஒவ்வொரு நாளும் கவிதை பணியாற்றி வரும் காவிரி மைந்தன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கீதம் பப்ளிகேஷன்ஸ் பெருமையுடன் வழங்குகின்ற இந்த நூத்தி ஒரு எழுத்தாளர்கள் நூத்தி ஒரு நூல் வெளியீடு என்கிற இனிய இந்த விழாவிலே கலந்து கொள்வது என்பது மட்டற்ற மகிழ்ச்சி. திரு முத்துக்குமாரசுவாமி என்பவருடைய இல்லத்திலே முதல் முதலாக சந்தித்தேன் திரு முத்துசாமி அவர்களை. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும். அன்று முதல் இன்று வரை நண்பராக தொடர்கிறார்.
உழைப்பு எப்படி இருக்கும் என்பதை அவரிடம் கற்றுக்கொள்ளலாம். ஒரு விஷயத்தை எப்படி எடுக்க வேண்டும், அதை எப்படி செவ்வனை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் பல வகைகளிலே செய்வது அவருடைய சிறப்பு. அதற்கு சுருக்கமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் எப்படி ஒவ்வொருவரும் தன்னுடைய கால அட்டவணையை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு அவர் சிறப்பாக எத்தனையோ நூல்கள் வெளியிட்டாலும் அவர் வெளியிடுகின்ற அந்த ஆண்டு மந்த்லி டைரி இருக்கு இல்லையா, அது அத்தனை பயனுள்ளதாக இருக்கிறது. என்னை போன்றவருக்கும் சரி, பலருக்கும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதை வந்து அநேகமா இவர்கிட்ட புக்கு வாங்கினதை விட அதை வாங்கினவங்க அதிகமா இருப்பாங்கன்னு மட்டும் இந்த நேரத்துல மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொள்கிறேன். இன்னைக்கு கூட நான் சொன்னேன், இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றேன், எனக்கு வேற எதுவும் வேண்டாம், அந்த புக்கு ரெண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் வந்து நூத்தி ஒரு பேரை வந்து சேர்க்கறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறத நான்லாம் வந்து பிராக்டிக்கலா அனுபவிச்சவங்க. ஆஹ் துபாயில தமிழ் தேர்னு ஒரு பத்திரிகை நடத்தினோம் மாதம் மாதம். அந்த பத்திரிகை சார்ந்த மூன்று பேர் இந்த இந்த நூத்தி ஒரு பேர்ல இடம்பெற்றிருக்கார்கள். ஒருவர் ஜியாவுதீன் என்பவர், அவர்தான் பதிப்பாசிரியராக தமிழ் தேர் வந்து என்னோடு அதை முழுக்க முழுக்க வெளிக்கொண்டு வருவதற்கு முதல் காரணமானவர். அவருடைய மனைவி நர்கீஸ் ஜியாவுதீன், அவங்களும் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு அவங்களுடைய புத்தகம் இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல திரு ஜெயராமன் ஆனந்தி என்பவர், அவர் இன்னைக்கு வரல, அவர் சார்பா என்ன வாங்க சொல்லியிருக்காரு. இப்படி தமிழ் தேர்ல நாங்க வச்சிருந்த பாலிசி ஒன்னே ஒண்ணுதான், எழுத தெரியாதவனை எழுத வைப்பேன், பேச தெரியாதவனை பேச வைப்பேன் என்கிற வகையில தான் எல்லா தமிழ் எழுத்தாளர்களையும் தமிழ் தெரிந்தவர்களையும் எழுத வைக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணி பதினான்கு ஆண்டுகள் நூத்தி பன்னிரெண்டு சிறப்பிதழ்கள் வெளியிட்டிருக்கோம். இந்த ஒரு பெரிய சிறப்பு இருக்கு இல்லையா, அந்த தகுதி தான் இன்று என்னை இந்த மேடையில இருந்து நிக்க வச்சிருக்குங்கிறதான் நான் நினைக்கிறேன். கண்ணதாசன் பெயரில் இலக்கிய மன்றம் ஆரம்பிச்சு முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக அது தனி பணி இங்க தமிழ்நாட்டில் நடக்குது. அயல் நாட்டில் சென்று தமிழுக்காக தமிழ் உள்ளங்களை எல்லாம் இணைத்தோம் அல்லவா, அந்த இணைத்த உள்ளங்கள் வந்து மாவட்டம் மாநிலம் முழுவதும் இருக்காங்க. எங்கே சென்றாலும் எனக்கான வரவேற்பு தனியாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், தமிழுக்காக நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னவோ, இறைவனுடைய படைப்பில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு யூனிக்கான தனித்துவமான ஒரு திறமை இருக்கும். அந்த திறமை என்ன என்பதை கண்டு கொடு கண்டுபிடிக்க தான் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அதுக்கு எங்களை போன்ற இலக்கிய அமைப்புகளை தொடங்குபவர்களோ நடத்துபவர்களோ அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும் போது எப்படிப்பட்ட கவிஞர்கள் எல்லாம் உருவாகிறார்கள், எப்படிப்பட்ட கட்டுரையாளர்கள், திறமையாளர்கள், படைப்பாளர்கள் எல்லாம் நம்ம இந்த உலகத்துக்கு அடையாளம் செய்து கொடுத்து நாம் ஒரு கருவியாக பயன்படுகிறோம் என்பதுதான் இதுல மெத்த முக்கியமான விஷயம். அந்த வகையிலே இந்த நூத்தி ஒரு பேரை போன ஆண்டுக்கு முன்னாடி நினைக்கிறேன் கவி நானூறு என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிக்கும் நான் வந்திருந்தேன். அதே போல இன்று நூத்தி ஒரு பேரு ஒரு படைப்பாளனையும் அதாவது மனுஷனை பிறக்கிறது வாழ்றதுக்கு வந்து ஒரு கேட்டகரி சார். அதுக்கு அடுத்த கேட்டகரியில ப்ரமோஷன் சொன்னாக்க கவிஞனாக, ஒரு எழுத்தாளனாக, ஒரு படைப்பாளனாக அடையாளம் காணுவது. ஒரே ஒரு புத்தகம் எழுதினாலும் சரி, ஐம்பது புத்தகம் எழுதினாலும் சரி, ஒரு படைப்பாளன் என்கிற அந்தஸ்துக்கு அவன் உயர்கிறான். அவனை உயர்த்துகின்ற ஒரு மாபெரும் பணியை இவங்க செய்யறாங்க. நான் உண்மையை சொல்கிறேன். இந்த ஜெயராமன் ஆனந்தி என்பவருடைய புத்தகம் நான் அவர் சார்பாக நான் இங்கே வாங்க போறேன். அவர் வந்து ஒரு சாதாரண விவசாயி, துபாயில ஒரு சாதாரண பணிதான் செஞ்சிட்டு இருக்கார். அவர் சொல்லும் போது சொல்லுவாரு, காவிரி மைந்தன் சார் உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். நான் வந்து முதல் முறையா ஒரு புத்தகம் வெளியிட்டேன், உங்களுடைய உந்துதல் காரணமாக, அழுத்தம் காரணமாக ஒரு முதல் புத்தகம் வெளியிட்டேன். வீட்டுல கொண்டு வச்சேன். எங்க மாமனார் நேற்று வரைக்கும் என்னை மதிச்சதே கிடையாது, நேற்று வரைக்கும் என்னை மதிச்சதே கிடையாது. பேசுறது கூட லிமிட்டா தான் பேசுவாரு. ஆனா அந்த புத்தகத்துக்கு பே கீழே வந்து ஜெயராமன் ஆனந்தின்னு பேர் போட்டிருந்ததை பார்த்துட்டு அவர் வந்து, மாப்பிள்ள உங்களை இத்தனை நாளா நான் என்னமோ நினைச்சிட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்கெல்லாம் ஒரு எழுத்தாளர்னும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ அந்த உணர்வை எல்லாம் அந்த ஊருக்கு போனப்போ அவர் அனுபவிச்சுட்டு துபாயில வந்து என்கிட்ட சொல்லும் போது அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஒரு படைப்பாளனாக உங்களை பரிணமிக்க வைப்பது இது போன்ற பதிப்பகங்கள் தான். அந்த பதிப்பக பணியில இவர் வந்து மற்றவர்களை விட ஒரு படி மேலே உயர்ந்து நிற்கிறார். ஏனென்றால் எழுத்தாளர்களுக்கு வந்து ஒரு கனவாக இருக்கும். நேற்று வரை தன்னுடைய எழுத்து அங்கீகாரம் பெறுவதோ ஒரு அச்சில் வருவதோ அது முதல் முறையாக வருகின்ற போது அதற்கு வந்து ஊக்கம் அளித்து இது போன்ற ஒரு பெரிய விழாவிலே உங்களை வந்து அடையாளப்படுத்தி உங்களுக்கான அங்கீகாரத்தை தருவது என்பது பெரிய உள்ளத்தை கொண்ட அவரால் தான் முடிகிறது. அவருடைய பணிகள் இன்னும் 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 சிறக்க வேண்டும். இவருடைய பணிகள் சிறப்பதன் மூலமாக பல நூறு படைப்பாளர்கள் தமிழகத்திற்கு வர வேண்டும். அவர்கள் மூலம் இந்த முதல் புத்தகத்துக்கு மட்டும்தான் சாருடைய ஒரு உந்துதல் தேவை. அடுத்தடுத்து நீங்க எழுதணும். எந்த துறையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள் போக, கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், போக வழியின்றி நிற்பவர்கள் நில்லுங்கள். கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, காலமிட்ட கட்டளையை மாற்றுவது எளிதா? இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை. என் வீட்டு கண்ணாடி என் முகத்தை காட்டவில்லை, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை.
நான் இந்த பாட்டை ஏன் இங்க பாடினேன்னா, கண்ணதாசன் பாட்டு வந்து ஒரு காரணம். இன்னொன்னு, எனக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை நான் கண்டுகொள்வதற்கு பல ஆண்டுகள் ஆனது. இந்த துறையில் நாம் இன்னும் இன்னும் முயற்சி செய்து உழைத்தால் உயர முடியும் என்று அடையாளம் கண்டதுக்கு அப்புறம்தான் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் சென்னையிலே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய வெற்றி வரலாறாக கண்ணதாசன் சிலையும் கண்ணதாசன் அறக்கட்டளையும் திகழ்கின்றன. ஆஹ் நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு கண்ணதாசன் பாட்டு கொடுத்தலாம். ஏன்னா வெறுமனே பேசுறதை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுக்காக. அதாவது சார், வாழ்க்கையில எல்லோருக்குமே வந்து போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூது, களவு இதெல்லாம் நம்ம சுத்தி நடந்துட்டே தான் இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து அன்பு, கருணை, பாசம், நேசம், இதெல்லாம் வந்து சில நேரங்களில் இத்து போகுது. எங்கடா நம்ம எதுக்குடா பிறந்தோம்னு சொல்ற அளவுக்கு வாழ்க்கை வெறுத்து போகுது. பூ போன்ற நெஞ்சினிலும் உள்ளிருக்கும் பூமியடா, பொல்லாத கண்களடா, புன்னகையும் வேஷமடா, நன்றி கெட்ட மாந்தரடா, நான் அறிந்த பாடமடா, நன்றி கெட்ட மாந்தரடா, நான் அறிந்த பாடமடா, பிள்ளையாயிருந்திருந்தால் இல்லை ஒரு துன்பமடா, கண்ணிரண்டும் தாமரையோ கண்ணம் இன்னும் எந்தன் கண்ணா, சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. இது போன்ற கருத்துள்ள நல்ல பாடல்களை தினமும் கேளுங்கள். இன்றைக்கு இருக்க வாழ்க்கையில இருக்க அந்த டென்ஷன், பரபரப்பு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் விடை கொடுங்கள். இல்லைன்னா தேவையில்லாம நம்ம வந்து பிசிக்கலா நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். அதுல இருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி நல்ல பாடல்களை, பிடித்த விஷயம். கர்நாடிக் பாட்டு பிடிச்சா கர்நாடிக் பாட்டு கேளுங்க, ஆன்மீக பாட்டு பிடிச்சா தெய்வீக பாட்டு கேளுங்க. இல்ல நம்மள மாதிரி சராசரி மனுஷனா இருந்தா சினிமா பாட்டை கேளுங்க. சினிமா பாட்டை கேட்கறதுக்கு கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் இருந்தா கண்ணதாசன் பாட்டு மட்டும் கேளுங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
நூத்தி ஒரு நூல்கள் நூற்றி ஒரு நூலாசிரியர்கள் எனும் சாதனை நிகழ்வை அங்கீகரித்து உரையாற்ற வருகிறார் Puducherry All India Book of Records தலைவர் உலக சாதனையாளர் திருமதி சி கலைவாணி அவர்கள்.
மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு சிறப்பான நிகழ்வினை முன்னெடுத்திருக்கக்கூடிய கீதம் பப்ளிகேஷன்ஸ் நூத்தி ஒரு எழுத்தாளர்கள் நூத்தி ஒரு நூல்கள் வெளியீடு. இந்த சிறப்பான முன்னெடுப்புக்காக முதற்கண் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பாராட்டும் தெரிவிக்கும் விதமாக உங்கள் பலத்த கைத்தட்டல்களை பதிப்பகத்திற்கு தரலாம்.
ஏனெனில் இன்றைய காலகட்டத்துல ஒரு நூலை நாம கொண்டு வர்றதுக்குள்ளயுமே உசுறு போய் உசுறு வருதுன்ற மாதிரி ஒரு பிரசவம் மாதிரி சொல்றோம். ஆனா நூத்தி ஒரு படைப்பாளர்களுடைய படைப்புகளை அவர்கள் இந்த நாள்ல இந்த மேடையில வெளியிட்டிருக்கிறது நூத்தி ஒரு பிரசவம் பார்த்த மாதிரி அது அவ்வளவு கடினமானது. ஒவ்வொரு படைப்பாளிக்குமே தெரியும் அந்த நூல்களை கொண்டு வர்றது எவ்வளவு சிரமம் என்று. இன்று உலக அளவுல பார்க்கும் பொழுது வாசிப்பு வந்து குறைந்துதான் இருக்கிறது என்று அனைவருமே வருந்தி கொண்டிருக்கிற நிலையை இன்று வாசிப்பானது நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆடியோவாக, வீடியோவாக, மின் நூல்களாக இன்று அது சென்று கொண்டுதான் இருக்கிறது. வரலாறு என்பது வந்து போனவர்களுடைய தொகுப்பு அல்ல, சாதனையை தந்து போனவர்களுடைய தொகுப்பு என்பதற்கு இணங்க படித்தோம். படித்ததின் பயனாக நாம் அந்த படைப்பில் இருந்தோமா என்றால் இருந்தோம் என்பதன் அடையாளமாகத்தான் இன்று நூத்தி ஒரு எழுத்தாளர்கள் இந்த நூல்களை இங்கு வெளியிட்டு ஒரு சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். ஆக வரலாறும் படைத்திருக்கிறார்கள். வரலாறு வந்து போனவர்களுடைய தொகுப்பு அல்ல, சாதனையை தந்து போனவர்களுடைய தொகுப்பு என்பதற்கு இணங்க சாதனையை தந்து போனவர்களுடைய தொகுப்பின் வரலாற்றில் இந்த நூத்தி ஒரு எழுத்தாளர்களும் பதிப்பகமும் இந்த மேடையும் இந்த நாளும் அமைந்திருக்கிறது என்பது. நான் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல தலைவராக இருக்கேன். இந்த தலைவர்ன்ற பதவி வந்து உலக அளவுல உலக சாதனை அமைப்பு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கிறது. இதுல ஏறத்தாழ பதிமூன்று உலக சாதனை அமைப்பு எங்களோட குரூப்ஸ்ல இருக்கு. இதுல இருக்கிற ஒரு தலைவர், பெண் தலைவர், உலகில் முதல் முறையாக நான் என்கிற ஒரு சிறப்பு எனக்கு All India Book of Records கொடுத்திருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு சாதனைகளுக்கு மேல மானிட்டர் பண்ணியிருக்கிற முதல் பெண் ரெஃபரியாகவும் உலகத்துல நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுனா இதுக்கெல்லாம் காரணம் வாசிப்பு. இந்த வாசிப்பு எதனால எனக்கு இந்த சிந்தனையை உண்டாக்குச்சு அப்படின்னா, ஒரு முறை ஒரு நாளிதழில் வாசிக்கும் போது இந்தியாவுல உலக சாதனை செய்வோருடைய எண்ணிக்கை ஆண்டுக்கு எண்பதை விடவும் குறைவாக இருக்கிறது என்கிற ஒரு புள்ளி விவரம் தான் இந்த மாற்றத்திற்கு காரணமாக அமைந்தது. ஏன் உலக அளவுல இது குறித்து ஒரு விழிப்புணர்வு வரணும், வாய்ப்புகளை உருவாக்கணும், எல்லா துறையிலும் எல்லோரும் சாதனைகளை படைக்கணும் அப்படின்னா எளிமையா அணுகுவதற்கு உதவியா பணம் ஒரு பொருட்டல்ல, வயது ஒரு தடையல்ல என்று All India Book of Records என்கிற இந்த அமைப்பு தொடங்கப்பட்டு இன்று ஏறத்தாழ இரண்டாயிரத்தி நூறு நாட்கள்ல இரண்டாயிரத்தி ஐநூறு சாதனைகளை கடந்திருக்கிறது ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் அமைப்பு.
இதுல கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சாதனை சான்றிதழ்களை வழங்கியிருக்கிறோம். எங்களுக்கு திருக்குறள் சார்ந்து, தொல்காப்பியம் சார்ந்து நிறைய பதிவுகள் இருக்கிறது. ஏனெனில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், தமிழ் உலக அளவில் போற்றப்பட வேண்டும், அடுத்த தலைமுறை அதன் சிறப்புகளை உணர்ந்து காக்கப்பட வேண்டும் என்கிற கடமையை உணர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் உலக தொல்காப்பிய சாதனையாளர் பேரவையும் உலக திருக்குறள் சாதனையாளர் பேரவையும் ஆல் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோட கிளை குழுமமாக உருவாக்கி இதில் தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை முன்னெடுத்திருக்கிறோம். இப்பொழுது இந்த வாசிப்பானது இளைய தலைமுறையிடத்தில் செல்லும் பொழுது திருக்குறள், தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், திருவருட்பா என்று செவ்வியல் நூல்கள் படிப்படியாக மாணவர்களிடத்துல வர ஆரம்பித்திருக்கிறது. இணையத்துல புழங்கிக்கிட்டு இருந்த அந்த குழந்தைகள் மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் இந்த புத்தகங்கள் தான் காரணம், புத்தக ஆசிரியர்கள் காரணம், பதிப்பகங்கள் காரணம். இதை கொண்டு செல்கிற விதத்திலும் அவர்களை ஈர்க்கிற விதத்திலும் தான் மீண்டும் வாசிப்பை நாம் அதிகப்படுத்த முடியும் என்பது அதை ரொம்ப சிறப்பா இந்த மாதிரியான நூலாசிரியர்கள் செய்துட்டு இருக்காங்க. ஒரு நூலானது நூலை விட சிறந்த நண்பன் கிடையாது என்பார்கள். ஒரு நூலகம் திறக்கப்படுகிறது என்றால் அங்கு ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்று சொல்லப்படுவதற்கு இணங்க இங்கு நூத்தி ஒரு நூல்களை வெடி வெளியிட்டிருக்கிற ஒவ்வொரு நூலாசிரியருமே அந்தந்த ஊருக்கு ஒரு நடமாடும் நூலகம் போலதான் என்று அவர்களை நான் பாராட்டுகிறேன். அது மட்டும் இல்லாம இங்க இந்த நூத்தி ஒரு நூல்களிலும் கவிதைகள், கட்டுரைகள், புதினம், மரபு சார்ந்தவை, நாவல் என்று அனைத்துமாக இருக்கிறது. இதுல அறுபத் அறுபதுக்கு மேற்பட்ட ஆண் படைப்பாளர்களும் முப்பதுக்கு மேற்பட்ட பெண் படைப்பாளர்களும், ஆக பாதிக்கு பாதி பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுல ஒரு மகிழ்ச்சி. இந்த ஆண்டு பெண் படைப்பாளிகளுடைய வெளியீடு அதிகரித்திருக்கிறது என்பதிலும் மகிழ்கிற அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும், ஊக்குவிக்கிற பதிப்பகத்திற்கும் நன்றி. ஏறத்தாழ நூத்தி ஒரு நூல்கள் இங்கு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நூத்தி ஒரு நூல்கள் வெளியீடும் நூலாசிரியர்கள் பெற்றதும் ரொம்ப சிறப்பா இருந்தது. இதற்கு முன் இது போன்று நூல்கள் வெளியீடு நிகழ்வுல கிட்டத்தட்ட தனிநபராக பத்து நூல்களை நம்முடைய எழுத்தாளர் அருள் பலன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மேடையில வெளியிட்டாரு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்க சென்னையை சேர்ந்தவங்க, கண்டிப்பா இவங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எழுத்தாளர் மரிய தெரசா அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து ஒரே மேடையில ஒரே நாள்ல நாற்பது நூல்களை தனிநபரா வெளியிட்டு சாதனை படைச்சிருக்காங்க. அதுலயும் பெண் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. அதுக்கடுத்து கொஞ்சம் இந்த நிகழ்வு தொடங்கும் பொழுது நூலேணி பதிப்பகத்திலிருந்து எழுத்தாளர் கன்னிக்கோவில் ராஜா வந்திருந்தாரு. ஆஹ் நூலாசிரியர்கிட்டையும் பதிப்பகத்தார்கிட்டையும் பேசிட்டு இருந்தாரு. அந்த நூலேணி பதிப்பகமானது கடந்த ஆண்டு புதுவையில அறுபத்தி மூன்று ஹைக்கூ நூல்களை வெளியிட்டு ஒரு உலக சாதனையை படைத்தது. அந்த சாதனையும் All India Book of Record செய்து கொடுத்தது. இதை தொடர்ந்து நம்முடைய பதிப்பாளர்கள் வரிசையில பெண் பதிப்பாளராக வெற்றி நடைபெற்று கொண்டிருக்கும் லக்ஷ்மி என்கிற ஒரு உமா லக்ஷ்மி என்கிற எழுத்தாளர்கள் மூத்த குடிமக்கள் எழுதிய நூல்கள் அறுபத்தி ஏழு நூல்களை சென்னை அண்ணா நூற்றாண்டு வளாகத்துல வெளியிட்டு அதையும் ஒரு மாபெரும் உலக சாதனையாக All India Book of Record செய்து கொடுத்தது. அதை தொடர்ந்து அவர்களே நூத்தி ஆறு எழுத்தாளர்கள் நூத்தி பதினைந்து புத்தகங்கள் கோவாவில் வெளியிட்டு ஒரு மாபெரும் சாதனையை படைச்சாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்க, நாங்க வெளியிட்ட நூத்தொரு படைப்புகள் எங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இதுவும் வரலாற்றில் பொறிக்கத்தக்க ஒரு சிறப்பான சாதனை. இந்தியாவுல ஐயாயிரத்தி நூத்தி நாற்பது நூல்கள் ஒரே நாள்ல ஒரே மேடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது ஒரு மாபெரும் உலக சாதனையாக இருக்கிறது. அந்த வகையில நாம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கீதம் பப்ளிகேஷன்ஸினுடைய சிறப்பான இந்த முன்னெடுப்பு ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல சாதனையாக பதிவு செய்து இதனை பதிப்பகத்தாருக்கும் நூலாசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்னும் ஒரு சாதனை, சாதனையில் இன்னொரு சாதனை, நூத்தி ஒரு படைப்பாளர்களை அடுத்து கையெழுத்து பிரதியாக இங்கு நூலினை வெளியிட்டிருக்கக்கூடிய நம்முடைய திரு ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களுடைய நூலும் ஒரு தனிநபர் சாதனையாக பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா எத்தனையோ கையெழுத்து பிரதிகள் வெளியிட்டிருக்கலாம், ஆனா அந்த கையெழுத்து பிரதியை இந்த மேடையில அச்சாக்கம் பண்ணி வெளியிட்டிருக்காரு. அது ஒரு தனிநபர் சாதனையாக ஐயாவுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வழங்குகிறோம். இது தவிர்த்து சிறப்பாக முன்னெடுத்து தன்னுடைய பதிப்பக சேவையை தொடர்ந்து வழங்கி எழுத்தாளர்களையும் படைப்புகளையும் சமூகத்திற்கு கொண்டு சமூகத்தை ஒரு சிறந்த மாற்றத்திற்கு சாவியாக திகழும் நம்முடைய கீதம் பப்ளிகேஷன்ஸுக்கு ஸ்டார் ஐகான் என்கிற சிறந்த விருதினை எங்களுடைய சேவை ரெக்கார்ட் ஹோல்டர் ஃபோரம் இந்த நிகழ்வுக்குரிய சான்றிதழ் வழங்கும் விழாவில் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு எங்களை அழைத்து எங்களுக்கு இங்கே இந்த நூலோடும் நூலாசிரியர்களோடும் பதிப்பகத்தாரோடும் ஒரு நட்பு ஏற்பட காரணமாக அமைத்ததற்காக தங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு படைப்பாளியாக நானும் ஒன்பது நூல்களை வெளியிட்டிருக்கிறேன்.
தமிழக அரசோட தூய தமிழ் பற்றாளர் விருதினை பெற்றிருக்கிறேன். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மேடைகளுக்கு மேல கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள் நிறைய நம்ம பண்ணி இருந்தாலும் ஒவ்வொரு மேடையுமே நமக்கு முதல் மேடைதான் என்பது போல இந்த நூலாசிரியர்களை நான் வாழ்த்தி இப்படியான சிறந்த பணியை தொடர்ந்து ஏற்று நடத்தி வருகிற நம்முடைய கீதம் பப்ளிகேஷன்ஸ் அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய அத்துணை நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் தொகுப்பாளர்களுக்கும் ஆஹ் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த நிகழ்வானது எங்களுடைய ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல பதிவு செய்யப்படுகிறது என்று தெரிவித்து நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்றோர்கள் நிறைந்த சபை ஆண்டவனே குடியிருக்கும் சபை என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மேடையை அலங்கரித்த சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
சிவந்தெழும் வெய்யோன் சிதிரிடும் வீச்சில் தெழும்பனி நீரே மறைந்தோடும். உவந்திட புவியும் உயிர் பெறும் வேளை உளவிடும் புட்கள் ஒளி கேட்கும். கவர்ந்திடும் தூக்கம் களைந்திடு வண்ணம் கரைந்திடும் காகம் விடிகாலை. கவலைகள் இன்றி களிப்புடன் வாழ கதிரவன் வேண்டி தொழுவாரே. கடலலை வந்து கரைதனை தொட்டு கழித்திடும் உள்ளம் புரண்டோடே. படர்ந்திடும் எங்கும் பரப்பிடும் நீரை பரபரவென்றே இழுத்தோடும். தொடரணியாக அலைகளும் வந்து சுறுசுறுப்பாக இசை பாடும். கடற்கரை மக்கள் கதைகளை பேசி களிப்புடன் செல்வர் மனமின்றி. கழனிகள் ஆடும் பயிர்களின் பச்சை கனிவுடன் நம்மை வரவேற்கும். வழங்கிடும் ஓடை குளிர்தரும் நீரால் வளர்ந்திடும் சோலை மலர்கள் தாம். அழகுடன் மல்லி கொடியினில் பூக்க அருகினில் வண்டோ இசை பாடும். மழலையணைப்பில் மனதினை கவி மணங்குள வீசும் மலர்காடே.